கர்நாடகாவில் ஒரு தமிழன்னு சொல்லி இல்லைங்க நான் மன்னிப்பு கேட்டுங்கிற ஒரு வார்த்தையை கேட்டிருந்தா இன்னைக்கு இருபது கோடி ரூபா அந்த ஆளுக்கு லாபம். இருபது கோடி ரூபா நஷ்டப்பட்டு தமிழனா இருந்துகிட்டு இருக்க ஒரு மனுஷனுக்கு நீ என்ன மரியாதை கொடுக்குறீங்க? மரியாதைங்களா? ஆ, அவன் தமிழன்டா ஒய்யால. ஏன்னா கர்நாடகாவில் போய் என்ன ரிலீஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு வார்த்தை சொ கேட்டாங்க, மன்னிப்புன்னு ஒரு வார்த்தை போட்டுருந்தா முடிஞ்சு போச்சுங்க. அவன் அந்த ஆள் கேட்கலங்க.
இந்த இந்த ஒரு காரணத்துக்காகவே படத்தை வந்து ம்
ஓட வைக்கணுங்க, ஓட வைக்கணும். இங்க இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் பிச்சை எடுத்தாவது போய் பார்க்கணும். இந்த கம்யூனிட்டி, கர்நாடகா கம்யூனிட்டி, அந்த அந்த ரஜினிகாந்த் கம்யூனிட்டியோட படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நீங்க போய் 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 கும்பல் கும்பலா பாக்குறீங்க. ஒய்யால இவன் தமிழன்டா, இவன் படத்தை நொட்ட மாட்டீங்களா? இருபது கோடி ரூபா உங்களால நஷ்டமாகி உட்காந்துருக்கான். அந்த மயிராண்டியே பார்க்காம உட்காந்து எடுத்தோன்னுமே ரிவ்யூ எடுத்தோன்னுமே இந்த போயிரு புடுங்கிறது எங்களுக்கு தெரியுமா? நீங்க என்ன மயிரை புடுங்குறீங்க? இவங்க கூட நம்ம வாழ்றதுக்கு பேசாம சூசைட் பண்ணி செத்துடலாம். வெஞ்சன்ஸை வச்சு கமலஹாசனை வெஞ்சன்ஸை வச்சு தாக்குறாங்க. ரெண்டாவது சிம்புவோட சிம்பு ஏற்கனவே சிம்பு வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டராகவே பார்ப்பாங்க. என்னதான் பாசிட்டிவாக இருந்தாலும் சிம்பு மாதிரி ஒரு ஓப்பன் டாக்குற வந்து சினிமாவில் எவனுமே பார்க்க முடியாது.
ம்
தப்பாக இருந்தால் கூட மேலையில் தப்பாக பேசிட்டு போகிறாங்க. சிம்புங்கிற காம்போவுக்கு பதிலாக ரஜினி உள்ளார வச்சிருந்துருக்கலாம். ரஜினியை உள்ளார வச்சிருந்தா உண்மையிலேயே கதை பர்ஃபெக்ட் மேட்ச்குள்ளார இருக்கும். அதாவது கதையே வந்து மாமன் மச்சான் இது ஐட்டம் கதை பண்ணியிருக்காங்க, கேங்ஸ்டர் கதையே கதையாது.
இல்லை, தாய்முறை தானே வேணும். ஏன்னா அவர் தத்தெடுக்கிற மாதிரி இது பண்ணுறாரு. அவர் கல்யாணம் பண்ணுற பெண்ணை சிம்புவும் இது பண்ணும்போது
ஏங்க அது தாய் வேற தங்கச்சி வேறங்க. ஐட்டம் என்றைக்குமே ஐட்டம் தானே. ஐட்டம் வந்து ஐட்டம் ஐட்டம் தான். அது தாயாவோ தங்கச்சியாவோ பார்க்க முடியாது. எனக்கும் ஐட்டம் தான், உங்களுக்கும் ஐட்டம் தான். அந்த மாதிரி ஐட்டம் ஐட்டம் தான். ஏங்க சிம்புவோட கெட்டப்லாம் என்னங்க செவன் சாமுராய் மாதிரி இருக்குதுங்க.
இருக்கு.
இவங்க இந்த இந்த ரிவ்யூ கம்யூனிட்டிங்க இருக்காங்களே, இந்த கம்யூனிட்டிங்களை செருப்பு கழட்டி அடிச்சுட்டு இவங்களை வந்து சீரியஸாக சொல்கிறேன், ஏதாவது ஒரு புதிய சட்டம் போட்டு படம் வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் தானே நீ ரிவ்யூ கொடுக்கணும். படம் வந்தோடனே மழை பிடிங்காண்டி நீங்கள் ரிவ்யூ கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை போட்டு நிப்பாட்டினோம்னா படம்லாம் தேட்டரில் கரெக்டாக ஓட ஆரம்பிக்கும். சிம்பு என் வாழ்க்கையை காலி பண்ணவங்க.
ஒன்று இருக்குது.
நான் இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறது, மீடியா ஃபுல்லாக யூடியூப்பில் பேசி பாப்புலர் ஆகிட்டு இருக்கிற இடத்துக்கு இருக்கிறதுக்கு காரணமே அவன் தாங்க. சுஜாதா செத்ததுக்கப்புறம் மணிரத்னம் செத்துட்டாரு, சங்கரும் செத்துட்டாரு.
மேக்கிங் நாலேஜே இல்லாத ஆட்கள் ரிவ்யூ கொடுக்குறாங்கன்றீங்க.
அதாவது நாலேஜே இல்லாதவனுங்க, அப்புறம் என்ன மேக்கிங் நாலேஜ் பார்த்துட்டு ஐயையோ ஐயையோ ஆமாம் நீங்கள் உண்மையை சொல்லிட்டீங்க, இந்த உண்மை சொல்கிற மயிராண்டியெல்லாம் போய் தேட்டரில் பார்க்குறானா கிடையவே கிடையாது.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
thug life பல்வேறு சர்ச்சைகளுக்கு பிறகு கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகல, உலக அளவில் ரிலீஸ் ஆகிருக்கு. ஃபுல்லாகவே வந்து ஒரு பயங்கர நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான். கர்நாடகாவுக்கு மன்னிப்பு கேட்குறாரோ இல்லையோ, தமிழர்களுக்கு தமிழர்கள்கிட்ட கமல் மன்னிப்பு கேட்டே ஆகணும், கொலையாக கொன்று இருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து மணிரத்னம் வந்து வித்தியாசமாக எடுப்பார் அப்படி இப்படின்னு. கமல் பேசுகிறது பு புரியாது, மணிரத்னம் எடுக்கிறது புரியாது, அதே தான் பண்ணி வச்சுருக்காங்க.
அறு அறுன்னு அறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ரிவ்யூ வந்துட்டுருக்கு. நீங்கள் படம் பார்த்துட்டு வந்து உட்காண்ட்ருக்கீங்க, எப்படி இருக்குது படம்?
இல்லை, இந்த முதல்ல வந்து இந்த நெகட்டிவாக பேசுகிறவனுங்களை அவனுங்களை வந்து என்ன சொல்லி எதை கழட்டி செருப்பு கழட்டி அடிக்கிறதா இல்லை எதை சொல்லி திட்டுறது, எந்த வார்த்தையை யூஸ் பண்ணி திட்டுறதுன்னு எனக்கு புரியலை. என்ன இவங்களுக்கு படம் பார்க்குற அறிவு இல்லை ஃபஸ்ட்டு.
ம்
என்ன இன்னும் நிறைய பேர் வந்து படத்தை பார்த்து ரிவ்யூலாம் கொடுத்துருக்கானுங்க. ஆடியன்ஸ் வந்து வே தேட்டரை விட்டு வெளியில் வர ஆடியன்ஸு சொல்கிறதுங்கிறதுல இருக்கிறதுங்கிறத விட இவனுங்க ம அதாவது ஒட்டும்
நீங்கள் சொல்கிறது ஆடியன்ஸ் இல்லை, இந்த ரிவ்யூ பண்ணுறவங்கள நீங்கள்
இந்த படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ கொடுக்குறவங்க பேர் கொடுத்துருக்கானுங்களே, இவனுங்க படம் பார்க்குற அறிவு கெட்ட ஜென்மங்களாக இருந்துக்கிட்டு இவனுங்களெல்லாம் எதை கழட்டி அடிக்கிறதுனே தெரியல.
இல்லை, ஒருத்தருக்கு பிடிக்கலன்னா அவங்க ஆனஸ்ட்டாக அதை ரிவ்யூ கொடுக்குறாங்க. இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற அடிப்படையில் நீங்கள் பேசுகிறீங்களா, இல்லை உங்களுக்கும் பிடிக்கலையான்றது இன்னும் தெரியல. பிடிக்கலன்றதை பிடிக்கலன்னு தானே சொல்லியாகணும்.
இல்லைங்க, அப்படி என்ன இவங்க படத்தை பார்த்து கிழிச்சிட்டாங்க.
ம்
இதுக்கு முன்னால் நல்லா இருக்குன்னு படம் இவங்க ஏதாவது ஒரு படம் இவங்க வாயிலேருந்து நல்லா படம் இது வரைக்கும் சொல்லியிருக்க படத்தில் குறை சொல்ல முடியாதா என்ன? இவங்க நல்ல படம்னு ஒன்று சொல்கிறாங்களே, அந்த படத்தில் நான் குறை சொல்லவா? ஆ?
ம் ம்
இந்த கம்யூனிட்டிங்களுக்கு அறிவு கிடையாது. கம்யூனிட்டிங்கெல்லாம் படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ கொடுக்குறேங்கிற பேருக்கு பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப மகா மட்டரமான ஒரு பொழப்பு.
மேக்கிங் நாலேஜே இல்லாத ஆட்கள் ரிவ்யூ கொடுக்குறாங்கன்றீங்க.
மே சுத்தமாக மே அதாவது நாலேஜே இல்லாதவனுங்க. அப்புறம் என்ன மேக்கிங் நாலேஜு?
ஓகே.
மையால நாலேஜே இல்லாதவனுங்க இவனுங்க.
ம்
ஏதோ தமிழ் சினிமாவை உலக சினிமாவை கரைச்சி குடிச்சது மாதிரி ரிவ்யூ மாதிரி கொடுத்துக்கிட்டு, ஆமாம், அதை இப்போ அதை வேற ப என்ன சொல்கிறது, ஒரு பத்து லட்சம் பேர் பார்த்துட்டு ஐயையோ ஐயையோ ஆமாம் நீங்கள் உண்மையை சொல்லிட்டீங்க, இந்த உண்மை சொல்கிற மயிராண்டியெல்லாம் போய் தேட்டரில் பார்க்குறானா கிடையவே கிடையாது.
ம்
எல்லாம் லேப்டாப்பில் இந்த தமிழ் எம்யூவில் டவுன்லோட் பண்ணிவிட்டு பார்த்துட்டு கம்யூனிட்டிங்க அதுக்கு ஆமாம் நீங்கள் சொன்னது மாதிரி தான் இருக்குது, பத்து பைசா செலவு பண்ணாமல் பார்த்துட்டு கம்யூனிட்டிங்க தான் இந்த கம்யூனிட்டிங்க நல்லா இல்லைன்னு பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம்.
ம் ஓகே, எப்படி இருக்குது ஆக்சுவலாக படம் தக் லைஃப்? அதாவது கமல் சிம்பு காம்போ இது வரைக்கும் பா பார்க்காத ஒரு காம்போ இது.
அதாவது ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, படம் படம் அப்படிங்கிறத நான் பார்க்கறதுக்கு முன்னால் எனக்கு வந்து kamalhaasan அப்படிங்கிற பிரம்மாண்டம் இருக்குது, சிம்புங்கிற பிரம்மாண்டம் இருக்குது, மணிரத்னங்கிற பிரம்மாண்டம் இருக்குது, ஏஆர் ரஹ்மானுங்கிற அந்த பிரம்மாண்டம் இருக்குது.
ம் ஓகே.
இது முன்னால் எல்லாம் என்ன தான் இருந்தாலும் இவங்களோட அறிவுக்கு கெட்டுப்போன ஒரு படத்தை கொடுக்க போகிறது இல்லைங்கிறது ஃபிக்ஸிங்.
ம் ம்
புரியுதுங்களா? போய் படமாக பார்க்குறப்ப படத்தோட ஓப்பனிங்லேருந்து மிரட்டியிருக்காங்க.
ம்
ஒவ்வொரு செயல்களும் மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டியிருக்காங்க.
ஓகே.
இவங்களுக்கெல்லாம் அதாவது ஒரு படத்தை எப்படி பார்க்கணுங்கிறத முதல்ல உட்காந்து பார்க்கறதுக்கு தெரிஞ்சுக்கணும். அவங்கெல்லாம் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்தியன் சினிமாவே பாட்டை உள்ளார வச்சு தான் படம் பண்ணுவானுங்க இத்தனை காலமும் அப்படி தான் போயிட்டுருக்குது.
ஆமாம்.
அதில் சில டைரக்டர்ஸ் தான் வேறுபட்டு இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாட்டெலாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த டைம் டியூரேஷனு கதையாக கொடுப்பானுங்க.
ம்
அந்த மாதிரி உலகத்தரவு தரத்துக்கு ஹிட்டான ஒரு பாட்டை படத்துலேருந்து ரிமூவ் பண்ணுறது எவ்வளோ பெரிய தைரியம் வேணும் தெரியுமா?
இல்லை, அதற்கு காரணம் அந்த சர்ச்சை பாடின, அதாவது படத்தில் பாடினவங்களை விட மேடையில் பாடின பாட்டு நல்லா இருக்குது அப்படின்றதுனால தான் அது நீக்கப்பட்டதுன்ற மாதிரியும் பேசப்படுது.
ஏ ஏங்க வித்தின் ஹவர்ஸில் அந்த வாய்ஸை தூக்கி ரிமூவ் பண்ணிட்டு இந்த வாய்ஸை சேர்க்கறதுக்கு அவங்களால முடியாதா என்ன?
நினச்சிருந்தா ரீ ரெக்கார்ட் பண்ணியிருக்கலாம். ம்
ஆ ஓ ஏங்க வித்தின் ஹவர்ஸுங்க, இதெல்லாம் ஆஃப் அன் ஹவரில் பண்ண வேண்டிய வேலைங்க. அந்த கிளிப்பை ஆடியோ கிளிப் அந்த கிளிப்பை தூக்கி போட்டு அந்த கிளிப்பில் இந்த பொண்ணு பாடினதை தூக்கி முடிஞ்சாச்சுன்னா அவங்களுக்கு பண்ண முடியாதா என்ன?
ம்
அந்த படத்துக்கு அந்த படத்தோட நரேஷனுக்கு அந்த ஸ்பீடுக்கு அது தேவையில்லை.
ஓகே.
ஆமாம், பாட்டு தனியாக பார்த்துங்கடா, ஒரு ஆல்பமாக ஃபீல் பண்ணாங்க.
ம் ம்
ஹாலிவுட்டோட நேரடி தொடர்புக்கு இருக்கிறது மாதிரியே இவங்க எத்தனை காலமாக, அதாவது நாயகன் படம் எடுத்தவனுக்கு தான் உயிரோடு இருந்துட்டு இருக்காங்க. நாயகன் படம் பார்த்தவங்களாம் செத்து போயிட்டாங்க நிறைய பேர். அது இந்த கம்யூனிட்டிங்களுக்கு புரியாது. நாயகன் எப்படிப்பட்ட படம் அப்படிங்கிறத இன்னைக்கு உட்காந்து பார்க்கணும். அதை ரீ ரீக்ரியேஷன் பண்ணியிருக்காருங்க.
அப்போது தக் லைஃப்
அந்த கதையை வேற மாதிரி இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு ரீக்ரியேஷன் பண்ணியிருக்காரு.
அதான் ஏற்கனவே நம்மளே விமர்சனம் பண்ணோம். ஹாலிவுட் படங்களை தழுவி எடுக்கக்கூடிய மணிரத்னம் தன்னுடைய படத்தையே பார்த்து காப்பி அடித்து எடுத்திருக்காருன்ற மாதிரி தானே இருக்குது. அப்போ பொதுமக்கள் வந்து நல்லா இல்லைன்னு விமர்சனம் வைக்கிறது நியாயமாக தானே இருக்குது.
ஏங்க பொதுமக்கள் பொதுமக்கள்ங்கிறன அந்த பொதுமக்கள் பார்க்கவே இல்லைங்க, புரியுதுங்களா?
ஓகே. இந்த ரிவ்யூ பண்ணுறவங்க தான் பார்த்துட்டு நெகட்டிவாக ம்
இந்த ரிவ்யூ பண்ணுறவங்க பார்த்துட்டு நெகட்டிவாக வேணுக்கும்னே நெகட்டிவாக பப்ளிசிட்டி பண்ணி இவங்கெல்லாம் கர்நாடகாரனுக்கு வந்துருப்பாங்க உங்களுக்கு சீரியஸாக. இவங்க ஒரு தமிழ் உணர்வோட தமிழ் படம் பார்க்குங்கிற நோக்கம் இருந்ததுன்னா இவங்களுக்கு கரெக்டாக தமிழ் தமிழ் படத்தை பார்த்துட்டு அதுக்கான ரிவ்யூ பண்ணியிருப்பாங்க. இவங்க சீரியஸாக சொல்கிறேன், கர்நாடகாரனுக்கு எல்லாரும். அதனால தான் தப்பு தப்பாக
காழ்ப்புணர்ச்சியாலேயே கமல் மேலே ஒரு
க ஏங்க கமலை வெஞ்சன்ஸ் வச்சு தாக்குறாங்க.
ம்
ஆமாம், வெஞ்சன்ஸ் வச்சு கமலஹாசனை வெஞ்சன்ஸ் வச்சு தாக்குறாங்க. ரெண்டாவது சிம்புவோட சிம்பு ஏற்கனவே சிம்பு வந்து நெ ஒரு நெகட்டிவ் கேரக்டராகவே பார்ப்பாங்க. என்ன தான் பாசிட்டிவாக இருந்தாலும் சிம்பு மாதிரி ஒரு ஓப்பன் டாக்குற வந்து சினிமாவில் எவனுமே பார்க்க முடியாது.
ம்
தப்பாக இருந்தால் கூட மேலையில் தப்பாக பேசிட்டு போகிறான் அவன். அவனை போய் அவன் என்ன காரணத்தினால நீங்கள் ஒதுக்குறீங்கன்னு கதை வந்து என்ன சொல்ல வேண்டிய கதையை தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ம்
இதுக்கு மேலே என்ன தமிழ் சினிமாவில் உங்களுக்கு கதை அவன் கிழிச்சிருக்கான்?
ம்
கேட்டால் இது கேட்டால் என்னென்னா, இல்லை சுஜாதா செத்ததுக்கு அப்புறம் மணிரத்னம் செத்துட்டாரு, சங்கரும் செத்துட்டாரு.
ம் அவுடேட் இல்லை, இந்த விமர்சனம் பிரதானமாக வைக்கப்படுது.
சுஜாதா படத்தை நீ எத்தனை படத்தை ஓட விட்டுருக்கீங்க?
சங்கரும் மணிரத்னம், இப்போ தக் லைஃப் மணிரத்னம், இவங்கெல்லாம் அவுடேட்டடான டைரக்டர்ஸ், நாலேஜ் இல்லை, ப பண்ணணும் அப்படின்னு பர்பஸாக பண்ணி ஒரு தோல்வியை கொடுத்துட்டு இருக்காங்கன்ற விமர்சனம் ஸ்ட்ராங்காகவே இருந்துகிட்டு இருக்கு.
இல் அதாவது இல்லைங்க இல்லைங்க நீங்கள் படம் வந்து தக் லைஃப் படத்தோட படம் பார்க்குறப்ப எனக்கு தெரிஞ்சது ஒரு லியாண்ட்ரோ டிகாப்ரியோ பண்ண வேண்டிய அத்த அதாவது அவன் யங்ஸ்டராக பண்ணுறான் அந்த ரோலை வந்து kamalhaasan ஒரு சீக்வன்ஸில் பண்ணியிருக்காரு.
அவுடேட்டட் ஆகிட்டாங்க. ம்
ஆமாம், அதாவது இந்த ஏஜுக்கு அதாவது மூத்திரம் வந்து நம்ம நினச்சி போக முடியாது, அதுவாக போகும். அந்த ஏஜில் அவர் நின்று நடிச்சுக்கிட்டு இருக்கார். அந்த இதை நீங்கள் புரிஞ்சுக்குதாடா, உங்களுக்கு தெரியுமாடா? இந்த ஏஜ்லலாம் உங்களை கேட்டு ஒன்றுக்கு போகாது, அதுவாக போகும். அப்படி இருக்கிற அப்படி இருக்கிற என்ன ஆ ம் ஆ ஆமாம், இல்லை ரஜினி படமும் ரஜினி அதானே கணக்கு.
கமலும் ரஜினியும். ம் கமல், இப்போ கமலை பற்றி பேசுகிறோம், நடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
அதை பற்றி இதில் என்னென்னா ஆக்சுவலாக வந்து இதில் காம்போ வந்து இவர் பண்ணது என்னென்னா, சிம்புங்கிற காம்போவுக்கு பதிலாக ரஜினி உள்ளார வச்சுருந்துருக்கலாம்.
ம் ம்
ரஜினியை உள்ளார வச்சுருந்தா உண்மையிலே கதை பர்ஃபெக்ட் மேட்ச்குள்ளார இருக்கும். ஏன்னா இரு நண்பர்கள் வெவ்வேறு துருவங்களாக நின்னாங்க. ஒரு ஐட்டத்தை என் ஐட்டத்தை நீங்கள் தூக்கிட்டீங்க அப்படிங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சி உள்ளார ட்ராவல் அப்படிங்கிறது இப்படியெல்லாம் வந்து அதை கதையோட
ம் இல்லை, நீங்கள் சொல்கிறது விளங்கலை. நீங்கள் என்ன ஐட்டம்னா என்ன பொருளை சொல்கிறீங்களா? என்னோடய பொருளை இவர் தூக்கிட்டார் அப்படின்ட்டு.
இல்லைங்க. அதாவது கதை பிரகாரம் என்னென்னா, சின்ன வயசில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எட்டு வயசாக இருக்கிறப்ப கமலா இது சிலம்பரசன் வந்து கமலஹாசனோட ஜாயிண்ட் அடிப்பார்.
ம் ஓகே.
ஒரு ஷூட் அவுட் நடக்கும்.
ம்
அந்த ஷூட் அவுட்டில் வந்து அண்ணனும் தங்கச்சியாக இருக்கிறவங்க பிரிஞ்சிருவாங்க.
ம்
தங்கச்சி என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியாது. தகப்பன் செத்துருவார். கம்ம த சிலம்பரசனோட தகப்பன் செத்துருவார். தங்கச்சி என்ன ஆச்சுன்னே தெரியாது. இப்போ kamalhaasan வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணுவார்.
ஓகே. அது ட்ரெய்லர்லலாம் பார்த்தது நமக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம், உன் உன்னோட தங்கச்சியை நான் கண்டுபிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்னு.
ஏன்னா நான் திரைப்படம் பார்க்கல, நீங்கள் தான் பார்த்துருக்கீங்க. ம்
என்ன இப்போ அந்த கண்டுபிடிக்க அந்த தங்கச்சி யார் அப்படின்னு சொல்லி அந்த சந்திராங்கிற தங்கச்சியை தேடி போவார்.
ஓகே.
இப்போ தங்கச்சியை தேடி தேடி போய் ஃபோட்டோ காட்டிக்கிட்டு தேடி தேடி போய் ஒவ்வொரு இடமா போகிறப்ப ஒரு ப்ராஸ்டியூஷன் ஏரியாவுக்குள்ளார போயிட்டு இந்த த நீ தான் சந்திராவா அப்படின்னு கேட்குறப்ப அவள் என்ன சொல்லுவா, இல்லை நான் இந்திரா அப்படிம்பா.
ம்
அப்போ இந்திரான்னு இவர் திரும்பி போயிடுவார். நீங்கள் சந்திராவை தான் காப்பாற்றுவீங்களா, இந்திராவை கூட்டிகிட்டு போக மாட்டீங்களா அப்படின்னு கட் பண்ணால் இவர் கூட்டிகிட்டு போயிடுவார்.
ம் ஓகே.
கூட்டிகிட்டு போனார்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார கசம் சாயம் நடக்க ஆரம்பிச்சிடும்.
ம் கமலுக்கும் இந்திராவுக்கும்.
கமலுக்கும் இந்திராவுக்கும். இந்திராங்கிறது யாருன்னா Trisha. Trisha-வுக்கும் கமலுக்கும் ஒரு
ஓகே. அவங்க வந்து விபச்சார விடுதியில் இருக்கக்கூடிய ஒரு பெண்.
ஆமாம் விபச்சாரம் இருக்கிற விடுதலை இருக்கிற எப்படி சரண்யா வந்து விபச்சார விடுதலையிலேருந்து நாயகனில் கூட்டிகிட்டு வந்தாரோ அதே இதை இங்கே வந்து Trisha கூட்டிகிட்டு வருவார்.
ஆமாம். ம் கூட்டிகிட்டு வருவார்.
ஆமாம், அந்த சுச்சுவேஷனுக்கு நாயகனுக்கு அது சூப்பர். இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்துக்கும் இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கும் இது சூப்பர்.
ஓகே.
புரியுதுங்களா? அந்த மாதிரி அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து ட்ராவல் பண்ணி வச்சு இவர் தனி ஒரு குடும்பமாக வாழ்ந்துட்டு இருப்பார். இப்போ ஒரு சூழ்நிலையில் வந்து இவர் ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும். ஜெயில் யார் kamalhaasan வந்து ஜெயிலுக்கு போவார்.
கமலஹா kamalhaasan
ஜெயிலுக்கு போகிறப்ப இப்போ யாரை பொறுப்புலாம் யாருக்கிட்ட ஒப்படைச்சிட்டு போவார்னா, நான் இருந்த இடத்துல நீ இருந்து பார்த்துக்கடா அப்படின்னு சிம்பு கிட்ட ஒப்படைச்சிட்டு போவார்.
Simbu கிட்ட ம் ம்
என்ன சிம்பு கிட்ட என்னது கேங்ஸ்டர் மட்டும் ஒப்படைக்கிறேன் அப்படிங்கிறது கணக்கில் இருந்தாலும் அவர் உள்ளோரு புரிஞ்சுக்கிறது Trisha வரைக்குமே எனக்கு ஒப்படைச்சிருக்கிறங்கிற இடத்துல அவர் புரிஞ்சுக்கிறார்.
ஓகே.
அதனால Trisha வரைக்கும் டேக் ஓவர் பண்ணிக்கிறார்.
அதாவது கமலுக்கு ஜோடியாக தான் Trisha.
ஆமாம்,
ஆனால் சிம்புவும் அந்த ரோலை இது ப இது பண்ணுறாருன்றீங்க.
ஆமாங்க, ஒரு என் பொறுப்பு எப்பா நீ எல்லாத்தையும் நான் இருந்த இடத்துல நான் எப்படி எல்லாத்தையும் மற்றவங்கள எப்படியெல்லாம் சந்தோஷமாக பார்த்துக்கிட்டேனோ அதே மாதிரி நீ இருந்து பார்த்துக்கன்னு ஒருத்தனை கொடுத்து பொறுப்பை கொடுத்துட்டு போகிறப்ப அதை பொறுப்பாக இருந்து பார்த்துக்கணுமா இல்லையா?
ம்.
அதைத்தான் சிம்பு செஞ்சாப்புல.
ஓகே.
இதை ஓட்டு ஓட்டு ஓட்டுறாங்க மயாண்டிங்க, புரியுதுங்களா?
ம்.
இது வந்து வே அதாவது கதையே வந்து மாமன் மச்சான் இது ஐட்டம் கதை பண்ணியிருக்காங்க, கேங்ஸ்டர் கதையே கதையாது.
இல்லை, தாய்முறை தானே வேணும். ஏன்னா அவர் தத்தெடுக்கிற மாதிரி இது பண்ணுறாரு. அவர் கல்யாணம் பண்ணுற பெண்ணை சிம்புவும் இது பண்ணும்போது.
ஏங்க அது தாய் வேற தங்கச்சி வேறங்க. ஐட்டம் என்றைக்குமே ஐட்டம் தானே. உங்களுக்கு ஆடியன்ஸுக்கு அதாவது எப்படி புரிய வைக்கணும் இந்த இடத்துல கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஐட்டம் வந்து ஐட்டம் ஐட்டம் தான், அது தாயாவோ தங்கச்சியாவோ பார்க்க முடியாது. ஒரு ஐட்டம் என்னோ என்ன சொல்கிறது, எனக்கும் ஐட்டம்னா உங்களுக்கும் ஐட்டம் தான், அந்த மாதிரி ஐட்டம் ஐட்டம் தான், அதை விட்டுருங்க. இங்கே வந்து அபிராமி அம்மா, அபிராமியோட பொண்ணு வந்து தங்கச்சி அப்படிங்கிறது சிலம்பரசனுக்கு.
ம்.
அபிராமி வந்து பொண்டாட்டி கமலஹாசனுக்கு.
யாருக்கு? ம்.
கமலஹாசனோட பொண்டாட்டியோட புள்ள யாரு? பொண்ணு. அந்த பொண்ணு வந்து சிலம்பரசனுக்கு என்ன தங்கச்சி அப்படிங்கிறது. அதெல்லாம் கரெக்டாக தான். ஏங்க கதை கரெக்டாக இருக்குங்க, கதையை புரிஞ்சுக்கிற மனப்போக்கம் இவங்களுக்கு கிடையாதுங்க.
ம்.
இவங்க வந்து லூசு கம்யூனிட்டிங்க. இவங்களுக்கு வந்து படம் பார்க்குறப்ப எதை எப்படி புரிஞ்சுக்குன்னே தெரியலை. இவங்களுக்கு என்ன ஒவ்வொருத்தனும் உட்கார வச்சு காதல் என்ன இப்போ நான் சொல்ல முடியும் இப்படி இப்படிடா அப்படின்னு.
ம்.
இவங்களுக்கு வந்து ஒரு இலவு மண்ணும் புரியலை. ஆமாம், இங்கே வந்து என்னென்னா ஆக்சுவலாக வந்து ஒவ்வொரு குடும்பத்துலேயுமே இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற படம் இது உறவுகளை அப்படியே பிரதிபலிச்சிருக்காரு. கமலோட அண்ணன் தான் யார்? நாசர்.
ம்.
நாசர் தான் நம்பர் ஒன்னாக இருக்கணும், நான் தான் டானாக இருக்கணும்னு ஆசைப்படுற ஒரு கேரக்டர் என்ன.
ம்.
ஆனால் இங்கே கமலஹாசன் வந்து நாசரோட தம்பியாக இருப்பார், தம்பி டானா இருப்பார்.
ம்.
கமலால் ஏ இதை நாசரோட ஏற்றுக்க முடியாது. இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற குடும்பத்துக்குள்ளார உங்கள் அண்ணன் தம்பியோட வளர்ச்சி எந்த அண்ணனாவது சந்தோஷமாக ஏற்றுப்பானா?
ம்.
இன்னையோட குடும்ப உறவுகளை பிரதிபலிக்கிறது மாதிரி சொந்த தம்பியாக இருந்தாலும் அண்ணங்காரன் கொலை பண்ணுவான்டா அப்படிங்கிறத இன்னைக்கு இருக்கிறத அப்படியே குடும்ப வாரியாக குடும்ப கதையை எடுத்து வச்சிருக்காரு.
ம்.
இந்த மாதிரி நீங்களுக்கு புரிஞ்சிக்க முடியாமல் அதை வந்து இல்லை இது என்ன இப்படி, ஆமாம் எங்கே இது நடக்கும்.
இல்லை, ஒரு இந்த கதைக்களத்தை நீங்கள் சுருக்கமாக சொன்னீங்க இப்படிலாம் இருக்குன்ட்டு. கதைக்களமும் ரொம்ப மோசமாக இருக்குது. சிம்பு இதில் நடி நடிக்காமல் தவிர்த்திருந்தால் நல்லா இருந்திருக்குன்ற மாதிரிலாம் விமர்சனங்கள் வருது.
ஏங்க சிம்புவோட கெட்டப்லாம் என்னங்க செவன் சாமுராய் மாதிரி இருக்குதுங்க. ஆமாம், அதெல்லாம் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால் வந்து செவன் சாமுராய் அப்படியே கண்ணு முன்னால் மனுஷன் கொய்யால அப்படி அப்படி திரும்பி அப்படி அவர் ஆக்ஷன் சீக்வன்ஸில் அப்படி நின்னா சிம்புக்கு நிகராக இனிமேல் தமிழ் சினிமாவில் எவனும் நடிக்க முடியாத மாதிரி நடிச்சிருக்காப்புல.
ம்.
ஆமாம், அப்படியெல்லாம் கமலஹாசனே ஒரு ஜ ஜர்க்காவாப்புல, ஐயோ பயங்கரமாக நடிக்கிறானே, நம்ம பயங்கரமாக நடிக்கணுமே ரெண்டு பேத்துக்கும் போட்டி நடிக்கிறது மாதிரி ஒரு லாஸ்ட் கிளைமேக்ஸில் ஃபைட் பண்ணியிருப்பாங்க.
அந்த ரியாக்ஷனுக்கெல்லாம் பண்ணுறது இதெல்லாம் பார்த்தா பயங்கரமாக இருக்கும்.
சரி, ஓகே. ஆக்சுவலாக படம்ன்றது என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கணும். நான் ஒரு இரநூறுவா செலவு பண்ணி போகிறேன், டிக்கெட் ரேட் இரநூறுவா, பாப்கார்ன் செலவெல்லாம், கூல்ட்ரிங்க்ஸு, வாட்டர் பாட்டில் செலவு ஆயிரரூபா ஆகிடுது, அது வேறு கணக்கு. டிக்கெட் எடுத்துகிட்டு போனால் எனக்கு என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும். இந்த படத்தில் எனக்கு என்டர்டெயின்மெண்ட்டே இல்லை அப்படின்னு பெருவாரியான மக்கள் பொதுவெளியில் சொல்கிறாங்க. படமும் பெருசாக ஓடலையே, தேட்டர்லாம் காலியாக தான் இருக்குன்றாங்க.
இவங்க என்டர்டெயின்மெண்ட்னா எதான் நினைக்கிறாங்கன்னா,
அதற்கு காரணம் வந்து இந்த மாதிரி ரிவ்யூ நெகட்டிவாக ரிவ்யூ கொடுத்ததால தான் மக்கள் போகலன்றீங்களா, இல்லை மக்களே புறக்கணிச்சிருப்பாங்க அப்படின்றீங்களா? நீங்கள் எப்படி?
இல்லைங்க, இவங்க இந்த இந்த ரிவ்யூ கம்யூனிட்டிங்க இருக்காங்களே, இந்த கம்யூனிட்டிங்களை செருப்பு கழட்டி அடிச்சுட்டு இவங்களை வந்து சீரியஸாக சொல்கிறேன், ஏதாவது ஒரு புதிய சட்டம் போட்டு படம் வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் தானே நீ ரிவ்யூ கொடுக்கணும், படம் வந்தோடனே மழை பிடிங்காண்டி நீங்கள் ரிவ்யூ கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை போட்டு நிப்பாட்டினோம்னா படம்லாம் தேட்டரில் கரெக்டாக ஓட ஆரம்பிக்கும். ஏன்னா இது மர்மர்னு ஒரு படம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, யூடியூப்பில் அந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணி நல்லா இருக்குது அப்படிங்கிற இதில் கொண்டு போய் நிப்பாட்டினானுங்க.
ம்
ஏன்னா போய் படத்தை பார்த்தோம் எல்லாரும் என்னாச்சு, புரியுதுங்களா? ஏ அப்போ இவனுங்க சரியான ரிவ்யூ பண்ணுறவங்களா, புரியுதுங்களா?
ம்
யூடியூபர்ஸ் எந்த அளவுக்கு அதாவது மக மட்டரமான தொழில் துரோகிகள். ஒரு தொழிலில் நியாய தர்மம் வேணும், புரியுதுங்களா? படம் என்னன்னே ஆடியன்ஸை பார்க்கறதுக்கு முன்னால் நீ பார்த்து சொல்கிற அளவுக்குன்னா நீ என்ன அப்படி கிழிச்ச? நீங்கள் கிழிச்ச கிழிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களோட தான் நாங்கள் ஏற்றுக்கிறதுக்கு ரெடி. நீங்கள் ஒன்றுமே கிழிக்காமல் ஒரு படத்தை குறை சொல்கிறது மட்டுமே குறை சொல்லி முடிச்சு அதை காலி பண்ணுற மூமெண்ட் ஆடியன்ஸை உள்ளார வர வைக்காம முடிவு இது பண்ணுறாங்கங்க.
ம்
ஆமாம், சீரியஸாக இதில் ஒரு விஷயம்,
அதாவது தக் லைஃப் படம் நல்லா இருக்குது உங்களோட கருத்து. இதை ரிவ்யூ பண்ணுறத பண்ணதுனால தான், நெகட்டிவ் ரிவ்யூ பண்ணதுனால தான் படம் ஓடலன்றீங்க, அப்படியா?
அதாவது படம் ஓடுற படம் என்றைக்கும் ஓடுங்க, படம் ஓடலைங்கிறதே நான் சொல்ல வரல.
ம்
படம்லாம் நல்லா தான் ஓடிட்டு இருக்கு, நல்லா தான் ஓடுது.
ம் நீங்கள் பணம் வாங்கிட்டு பேசுகிறீங்களா? ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல்லேருந்து நீங்கள் ஏதாச்சும் பணம் வாங்கிட்டு பேசுகிறீங்களா? இல்லை, அந்த சந்தேகம்தான் வருது எனக்கு. ஏன்னா பெருவாரியான மக்கள் வந்து ஒரு சில விஷயம் கங்குவாக்கு இந்த நெகட்டிவ் இது வந்தது.
அதாவது
இப்போ அவங்களும் அதான் சொன்னாங்க, மூணு நாள் கழித்து ஒரு வாரம் கழித்து ரிவ்யூ பண்ணுங்கன்னு சொல்லி. மக்களெல்லாம் அப்படி தடுக்கவே முடியாது. அப்போ நீங்கள் பணம் வாங்கிட்டு பேசுகிறதா தானே இங்கே பொருள்படுது.
ஸோ நான் பணம் வாங்கிட்டு பேசுகிறேன்.
ம் அப்படி தான் மக்கள் அப்படி தான் நினைப்பாங்க.
அதாவது எங்கே போய் சத்தியம் பண்ணி இந்த என்ன சொல்கிறது, இந்த காயின் கா ஏதோ சொல்லுவாங்கல்ல, கோயிலில் காசு வெட்டி போட்டு தான் இவங்களுக்கு இது. இந்த பழைய காலத்து படமாக இருந்தால் தூண்டை தாண்டி இவங்களுக்கு ஒரு ஒரு காலத்துலையும் புரிய வைக்க முடியாது.
ம் ம்
ஆமாம், இது மாதிரி தான் நாம் காசு வாங்கிட்டு தான் பண்ணுறோம் அப்படிங்கிற மூமெண்ட்டுக்கெலாம் இருந்தாலும் நான் காசு கேட்பேனா, ஒரு டேட்டு கேட்பேனான்னு கேட்பேனா ஒழிஞ்சு காசு கேட்போமா? ஆமாம், நான் உன் படத்தை நல்ல விதமாக சொல்லணும் அப்படிங்கிற நோக்கத்தில்னா அப்போ இது இதுக்கு முன்னால் எத்தனை படம் kamalhaasan பண்ணியிருக்காரு, சிலம்பரசன் பண்ணியிருக்காரு.
ம் இல்லை, கமல் பண்ணுறது அவர் வேற, இதில் சிலம்பரசன் இருக்கார், சிம்பு.
ஆ ம்
சிம்புக்கும் உங்களுக்குமான தொடர்பு ஒன்று இருக்குது.
சிம்பு என் வாழ்க்கையை காலி பண்ணவங்க. நான் இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறது, மீடியா ஃபுல்லாக யூடியூப்பில் பேசி பாப்புலர் ஆகிட்டு இருக்கிற இடத்துக்கு இருக்கிறதுக்கு காரணமே அவன் தாங்க.
அவன் படத்தை நான் நல்லா இருக்குன்னு சொல்லவே கூடாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க.
ஓகே, அப்போ நேர்மையாக நீங்கள் சொல்கிறேன்றீங்க.
என்னோட கருத்தை நான் பதிவு பண்றது கரெக்டாக தான் பதிவு பண்றேன்.
ம்
இவங்க ஆடியன்ஸுக்கு புரிஞ்சுக்கிற மனப்போக்கம் கிடையாது. ஒரு விஷயம் இதில் காமெடினா இவங்க வந்து என்டர்டைன்மெண்ட்னா என்ன, வடிவேலை வச்சு காமெடி பண்ணணுமா?
ம்
அவங்கள கூட்டிகிட்டு வந்து வடிவேல் நடித்தாதான் அப்போ காமெடியா? மற்றவன் நடித்தாலும் காமெடி கிடையாதா? என்டர்டைன்மெண்ட்னா ஒரு த்ரில்லர் சப்ஜெக்டுக்குள்ளார என்னத்தை நீங்கள் என்டர்டைன்மெண்ட் பண்ணுவீங்க? ஒரு சஸ்பென்ஸ் ஒன்றும் இல்லை.
ம்
இன்ஸ்பெக்ஷன் ஒரு படம் இருக்குது. அதில் நீங்கள் கா இது என்ன எங்கே இந்த காமெடி பார்த்து காமெடி தான் வரணும் அப்படின்னு உட்காந்தா அது எந்த விதத்தில் நியாயம்?
ஆனால் இன்செப்ஷன் வந்து உ- உலக அளவில் பெ பெரிய அளவில் வரவேற்பு பெற்ற படம். எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க அந்த கான்செப்டை. அது காமெடின்னு பார்க்கல, அது ஒரு ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன்.
ஏங்க ஏற்றுக்கிறது கிடையாது. என்ன புரியலையே புரியலேன்னு மறுபடியும் மறுபடியும் புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ண படம் எல்லா கம்யூனிட்டியும் போய் அப்படி ட்ரை பண்ண படம் தான் அது. அது உலகளாவிய ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. புரியல புரியலன்னு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டவன்லாம் ஆ எப்போ பத்தாவது தடவை பார்க்குறப்ப புரியுது.
இப்போ அந்த அப்போது மணிரத்னம் படம் பத்து வாட்டி பார்க்கணுமா?
ஆமாம், கண்டிப்பாங்க. அந்த அளவுக்கு நான் அதாவது நான் வந்து ஆக்சுவலாக வந்து தேட்டரில் உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்தேன்.
ம்
புரியுதுங்களா? ரெண்டாவது டைம் பார்க்குறப்ப தான் ஓ இவ்வளோ விஷயங்கள் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு. என்ன சொல்கிறது, நமக்கு படம் பார்த்துட்டு இருக்கிறப்பவே இந்த மொபைல் நோண்டுற கம்யூனிட்டிங்கெலாம் பக்கத்தில் உட்காந்து மொபைல் நோண்டிட்டு கிடக்குறாங்க.
ம்
அவங்களோட லைட்டு நம்ம மேலே த்ரோ ஆகுது. அவங்கள்ட்ட சண்டை போட முடியல. என்ன சண்டை போட்டோம்னா உடனே வந்து இதில் வந்து வே நம்மளை ஃபாலோ பண்ணிய விஜய் ரசிகராலாம் என்ன இந்த மாதிரிலாம் ஒரு டார்ச்சர்லாம் இருக்குது.
ம் ம்
உக்காந்துட்டு இட்லி கடையில் போய் இட்லி கேட்டோம்னா சட்னி வைக்க கொடுக்க மாட்டேங்கிறான், கேட்டால் விஜய் ரசிகருங்கிறான்.
ம்
ஆமாம், அந்த அளவுக்கு நமக்கு எதிர்ப்பு இருக்குதுங்கிறேன்.
ஓகே.
ஆமாம், இதெல்லாம் வந்து படம் பார்க்கணுன்னா ஒரு நேர்மையாக போய் படத்தை பார்த்துட்டு அந்த படத்துக்கு ரிவ்யூ கொடுத்தா போதும். அதை விட்டுவிட்டு ஆடியன்ஸே உள்ளார வரக்கூடாது. நான் அதெல்லாம் விட்டுருங்க, படத்தையே விட்டுருங்க. கமலஹாசன் ஸ்டாண்ட் பையாக நின்ன ஒரு தமிழன் அப்படிங்கிறதுக்கு மன்னிப்பு கேட்டு நடத்த முடியாதா? மன்னிப்பு இருபது கோடி ரூபா நஷ்டங்க கர்நாடகாவில்.
ம்
ஒரு தமிழன்னு சொல்லி இல்லைங்க நான் மன்னிப்பு கேட்டுங்கிற ஒரு வார்த்தையை கேட்டிருந்தா இன்னைக்கு இருபது கோடி ரூபா அந்த ஆளுக்கு லாபம். அந்த படம் இருபது கோடி ரூபா நஷ்டப்பட்டு தமிழனா இருந்துகிட்டு இருக்க ஒரு மனுஷனுக்கு நீ என்ன மரியாதை கொடுக்குறீங்க? மரியாதைங்களா? ஆ, அவன் தமிழன்டா ஒய்யால. என்ன கர்நாடகாவில் போய் என்ன ரிலீஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு வார்த்தை சொ கேட்டாங்க, மன்னிப்புன்னு ஒரு வார்த்தை போட்டுனா முடிஞ்சு போச்சுங்க. அவன் அந்த ஆள் கேட்கலங்க.
இந்த இந்த ஒரு காரணத்துக்காகவே படத்தை வந்து ம்
ஓட வைக்கணுங்க, ஓட வைக்கணும். இங்க இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் பிச்சை எடுத்தாவது போய் பார்க்கணும். இந்த கம்யூனிட்டி கர்நாடகா கம்யூனிட்டி அந்த அந்த ரஜினிகாந்த் கம்யூனிட்டியோட படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நீங்க போய் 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 கும்பல் கும்பலா பாக்குறீங்க. ஒய்யால இவன் தமிழன்டா, இவன் படத்தை நொட்ட மாட்டீங்களா? இருபது கோடி ரூபா உங்களால நஷ்டமாகி உட்காந்துருக்கான். அந்த மயிராண்டியே பார்க்காம உட்காந்து எடுத்தோன்னுமே ரிவ்யூ எடுத்தோன்னுமே இந்த போயிர் புடுங்குறது எங்களுக்கு தெரியுமா? நீங்க என்ன மயிரை புடுங்குறீங்க?
ரொம்ப கோபம் வருதுங்க,
ஓகே, ஆக்ரோஷம் வேண்டாம்.
ரொம்ப இதாகுது. இப்போ முதல்ல படங்கிறதே விடுங்க, நான் படத்தை பற்றியே பேசல.
ம்.
kamalhaasan ஒரு தமிழ்,
ஓகே,
வேணாங்க, டென்ஷன் ஆகுது.
கண்டிப்பாக தொடர்ச்சியாக படம் நல்லா ஓடும். ஏன்னா ரொம்ப வேதனையோட கோவத்தோட ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அந்த தமிழர் என்ற உணர்வோடையாவது இந்த படத்தை ஓட வச்சுருக்கணும். ஏன்னா இந்த படத்தை நோக்கி தானே அவ்வளோ சர்ச்சையே வந்தது. அந்த காரணத்துக்காகவே இதை ஹிட் அடித்து நம்ம ஸ்டேட்டில் இது ரிலீஸ் ஆகலையேன்னு வருத்தப்படுற அளவுக்கு இதை ஓட வச்சுருக்கணும் அப்படின்றது தான் நான் புரிஞ்சுக்கிறேன் இந்த விஷயத்தில் இருந்து.
அப்படிதாங்க இருந்திருக்கணும், அப்படிதான் இருந்திருக்கணும்.
ம்
அப்படி இருக்க வேண்டிய ஒரு படத்தை நீங்கள் என்னத்தை நல்ல படம் நீங்கள் பார்த்துட்டீங்க? நீங்கள் என்டர்டெயின்மெண்ட்னு சொல்லி கொண்டாடுற படம் ஒன்று சொல்லுங்கடா, அதை நீங்கள் எந்த அளவுக்கு கொண்டாடி இருக்கீங்க? அதெல்லாம் கிடையாது. எது எந்த பிரச்சனைக்காக எந்த படம் வருது? அவனுங்க இப்போ சாங் வச்சா போர் கீரு ஆயிருமோன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பண்ணி டோட்டலாக படத்தோட ஸ்பீட் பண்ணி ஓகே ஆடியன்ஸுக்கு ஒரு இடத்துல தொய்வு ஆயிடக்கூடாது அப்படின்னு தப்பு தவறு எந்த படமுமே தப்பாக தாங்க இருக்கும். அவதாரில் கூட தப்பு சொல்லுவேங்க நான். தப்புன்னு சொன்னோம்னா தப்பு சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ம் ம்.
ஆனால் இந்த படம் வந்த சூழ்நிலையும் அதோட இதுவும் அவன் அந்த ஆள் எப்படி ஸ்டாண்ட் பேக்காக நின்னான் அதை பார்க்க வேணாம். ஒரு கம்யூனிட்டி அதை பற்றி யோசிக்கலாம். அப்போல்லாம் நீங்களாம் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிறது வக்கு கிடையாது. இவங்க கூட நம்ம வாழ்கிறதுக்கு பேசாமல் சூசைட் பண்ணி செத்துடலாம். நன்றி, வணக்கம்.